கன்னி ராசி நபர்களுக்கு 2025 மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கன்னி ராசி நபர்களுக்கு ஒரு சிறப்பு பலனாக இந்த மாதத்தை சொல்லலாம். என்ன சிறப்பு பலன்னா, தப்பிச்சோம் பிழைத்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்க போயிடும். தப்பிச்சோம் பிழைச்சோம், இது வந்து எல்லா விதத்திலையும் எடுத்துக்கலாம். கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை A to Z, அதாவது எந்த வயதாக இருந்தாலும் இப்போதைக்கு உள்ள கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, ஒரு கடனாக இருக்கலாம், பொருள் கொடுத்தல் வாங்கலாக இருக்கலாம், ஒரு வேலை விஷயத்துலையா இருக்கலாம், ஒரு ஆளோட சேர்ந்து ஏதாச்சும் செய்யறதா இருக்கலாம், சொந்தக்கார பிரச்சனையாக இருக்கலாம், நட்பு ரீதியாக கொஞ்சம் சில பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ முன்பின் யோசிக்காமல் சில விஷயத்தில் மாட்டியிருந்துருக்கலாம். இல்லை மனசுக்குள்ளேயே பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்னு காலம் தாழ்த்தி போட்டு லேட் பண்ணி லேட் பண்ணி அதில் மாட்டியிருந்துருக்கலாம். இந்த மாதிரி நிறைய வேரியன்ஸ் இருக்குது. இப்போ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இதுலேருந்து நம்ம எப்படி வெளில வர்றது? இது வந்து வெளில சொல்லிக்க முடியாது, உள்ளுக்குள்ளேயே போட்டு ஒரு அழுத்தமாக இருக்கும். அந்த மாதிரியான தன்மையில இருந்து எப்போ வெளில வர்றது, வர முடியுமா அப்புறம் நம்ம யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரியான வர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துடைய சிறப்பு பலன். ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் பிழைச்சிட்டோம் அப்படிங்கிறது. இப்போ இந்த மாதத்தை மே மாதத்தை பொறுத்தவரை கன்னிராசி நபர்களுக்கு புதன் நீசத்திலேருந்து வெளியே வந்து அடுத்தது 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அட்டம இடத்தையும் கடந்து சீக்கிரமாகவே கடந்து 9ல் வந்துடும். மாதத்தின் பிற்பகுதியில் 9ல் வந்துடும். ஸோ 9ங்கிறது பாக்கிய இடம். ஸோ கஷ்டப்பட்டதுக்கு பாடுபட்டதுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பிரயோஜனம் இருக்குது, நம்ம வந்து தப்பாக நினச்சிக்கிட்டோம், வராது நினச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக மே மாதம் கன்னிராசி நபர்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சிறப்பு பலன் அப்படிங்கிறத எடுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துடைய கிரகம் 9ல், செவ்வாய் இந்த மாதத்தோட நீச அமைப்புல விட்டு வெளியேறுது. அடுத்ததாக குரு பெயர்ச்சி நடக்குது இந்த மாசத்துல 10ஆம் இடத்துடன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக ராகு கேது பயிற்சியில் கேது ஜென்ம ராசி விட்டு கம்ப்ளீட்டாக விலகி போகுது. 7ல் சனி வந்துடுச்சு. இதெல்லாம் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், விரையாதிபதியான சூரியன் இந்த மாதத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட உங்களுக்கு 9ஆம் இடத்துடன் தொடர்பு. ஒரு விஷயத்தை செலவு பண்ணுறீங்க, அலையிறீங்க, ஊருக்காக ஏதாவது பண்ணுறீங்க, உங்களுக்காக பண்ணாமல் வெளியே போகுது, ஃப்யூச்சரை மையப்படுத்தி கிடைக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏதாவது பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரியான ஒரு விரயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விரயத்திற்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, வரவுகளை எதிர்பார்த்து சில விஷயத்த காய் நகர்த்துறீங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்கனாக்கா அதற்குள்ள ரிசல்ட், பிரயோஜனமான ரிசல்ட், வரவுகள், கெயின் இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் சொன்னாலுமே அந்த பண்ணிய வேலைக்கு உண்டான பலன், கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு பழமொழி. பட் ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கடமையை செஞ்சதுக்கு பலன் வேணும்ல அப்படிங்கிறது நீங்கள் ஒரு கேள்வி வைப்பீங்க. ஸோ அந்த கடமை செய்த கடமைக்கு, செஞ்சுக்கிட்டு இருக்க கடமைக்கு, செய்ய போகிற கடமைக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் சூரியனால் ஒரு பலன் இருக்குது. 12ஆம் இடத்ததிபதி சூரியன் 9ல் வர்றதுனால. ஸோ சூரியனாவே ஒரு அதிகாரமான கிரகம். அந்த அதிகாரமான கிரகம் ஒரு உங்களை விட அதிகாரம் படைத்த நபர்கள் மூலியமாக தான் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ கன்னிராசி நபர்களுடைய மேலிடத்திலிருந்து, உங்களுக்கு வேண்டப்படக்கூடிய இடத்துல இருந்து, உங்களுடைய சொந்த பந்தம் தேவைப்படக்கூடிய இல்லை நல்லா பழகக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதற்கு அடுத்தபடியாக ஒரு வேலை, மற்ற விஷயம், படிப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் மையப்படுத்தி ஃபாரின் போகிறது, விசா கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் அது தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு பிரயோஜனமாக உண்டு, கிடைக்கும். அடுத்தது ஃபாரினில் போய் கொஞ்சம் சிட்டிசன்ஷிப்பு, இந்த பிஆர் இந்த மாதிரி விஷயத்தில் மெனக்கிட்டுக்கிட்டு டாக்குமெண்டேஷனாக மாற்றிக்கிட்டு ஸோ அங்கே போய் சிட்டிங் ஆக முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் அதுக்கான நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க வரும். இதெல்லாம் சூரியனால் கிடைக்க வர்றது.
பலருக்கும் தன்னம்பிக்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு கை கொடுப்பதாக இருக்கும். தன்னம்பிக்கை பலகீனமாக இருந்தாலுமே ஒரு நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு இருப்பீங்க. உங்களை தன்னம்பிக்கை கூட ஒரு போதை தள்ளி வச்சுட்டு வந்தால் பார்த்துக்கலாம், வந்தால் கிடைக்கும், சொல்ல முடியாது, வரும் வராதுன்னு சொல்ல முடியாது, வந்தால் நல்லது, இல்லைனாலும் இல்லை, எதுவும் ஒரு உறுதியாக சொல்ல முடியாது அப்படிலாம் ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருக்கும் இல்லையா உங்கள்கிட்ட. அந்த பேச்செல்லாம் ஒரு அவநம்பிக்கை பேச்சு தானே. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரை என்ன சொல்லுவீங்கன்னாக்கா கன்ஃபார்ம், இந்த அவநம்பிக்கையான பேச்சு போய் கன்ஃபார்ம், இப்படி தான், இதுதான் உண்டு இல்லை. ஸோ உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது, தன்னம்பிக்கை அதிகமாகும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் மையப்படுத்திங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், தப்பித்தோம் பிழைத்தோம் ஒரு வழியாக அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தில் உங்களுக்கு இந்த மாதம் நகரும். அடுத்ததாக சூரியன் இன்னொரு கிரகமான குரு, சூரியனுக்கு அடுத்தபடியாக இன்னொரு கிரகமான குரு இந்த மாதம் பெயர்ச்சி. பலருக்கும் பதவியில் மாற்றங்கள், பார்த்துக்கிட்டு இருக்க வேலையில் மாற்றங்கள். ஸோ மாற்றங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு பதவி, நீங்கள் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய பதவி, ஒரு சோம்பேறியாக இருக்கீங்க, அது ஒரு பதவியாக கூட நீங்கள் வச்சுக்கிங்க. எந்த வேலைக்கும் போகல, சோம்பேறி, ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். ஸோ அந்த சோம்பேறி பதவியிலேருந்து நீங்கள் விலகிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி மைண்டில் வச்சுக்கலாம். ஸோ கன்னிராசி நபர்களுக்கு பதவியில் மாற்றங்கள், நல்ல மாற்றங்களா கெட்ட மாற்றங்களா? சில பேர் மாறக்கூடாது, இதை விட பெஸ்ட்டு கிடைக்காது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. சில நபர்களுக்கு இதை விட்டுட்டு போனாலே போதும் அப்படின்னு அப்படி ஒரு புலம்பல் இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் மாற்றங்கள் ஜாதக ரீதியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருந்து அதற்கான வேலை ஆரம்பிக்கிறது. ஸோ கன்னிராசி நபர்களுடைய மாற்றம், பதவியில் மாற்றம் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகும். அடுத்ததாக கேது வெளியேறுது. ஸோ கன்னிராசி நம்மளுடைய விரக்தி நிலைமை, கன்னிராசி நம்மளுடைய வெளியில சொல்லிக்க முடியாத விரக்தி நிலைமை இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. புரியுதுங்களா? ஒரு உற்சாக அமைப்புகள், விரக்தி போய் ஒரு உற்சாக அமைப்புகள் உள்ளே வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிங்க. ஃபைனலாக கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை ஃபைனலாக இன்னொரு விஷயத்த சொல்லணும்னாக்கா, 7ல் சனி வந்துடுச்சு, அடுத்து ராகு 6ல் வரும். அப்போ என்ன நடக்குன்னாக்கா, சம்பள வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க சம்பள வேலையை மட்டும் பார்க்கறது நல்லது.
அதை விட்டு ஒரு 4 பேர் சேர்ந்து கூட்டு சேர்ந்து தனியாக சைடில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு ஷேர் கிடச்சிதுன்னா 4ஆக பிரிச்சுக்கலாம், 3ஆக பிரிச்சுக்கலாம், 2ஆக பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதையுமே 2 3ஆக பிரிச்சுக்கலாம், ஷேரிங் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனுக்கு கன்னிராசி நபர்கள் தயாரானீங்கன்னா அது உங்களுக்கு சொதப்பலை கொடுக்கும். ஷேரிங் அமைப்புகள் தேவையில்லை. கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்துலையும் சரி தான், அடுத்தடுத்த காலகட்டங்களும் சரி தான், ஷேரிங் அமைப்புகள் தேவையில்லை. மேக்சிமம் இண்டிவிஜுவலே ஓகே. ஷேரிங் அமைப்புகள் உங்களுக்கு தலைவலியாக முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும்.